ராவணன் மனைவியான மண்டோதரி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். அவள் எப்பொழுது வேண்டுமானாலும் தனக்கு குழந்தை பிறக்கும் என்ற நிலையில் இருந்தாள். அந்த சமயத்தில் இலங்கை வேந்தன் ராவணன் தனது குல குருவான சுக்கிராச்சாரியாரை சந்தித்தான். அவரிடம் ராவணன் யாராலும் வெல்ல முடியாத வீரமும் மிகுந்த அழகும் நிறைந்த அறிவும் கொண்ட மகன் தனக்கு பிறக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தான். மேலும் அதற்கான வழிமுறைகளையும் சுக்கிராச்சாரியாரிடம் கேட்டான் ராவணன். அதற்கு சுக்கிராச்சாரியார், கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் நேரத்தில் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை நீ விரும்பிய எல்லா சிறப்புகளும் கொண்டதாக இருக்கும் என்று ராவணனுக்கு யோசனை கூறினார். உடனே ராவணன் நவ கிரகங்கள் அனைத்தையும் சிறைபிடித்து ஒன்றாக அடைத்து விட்டான். இதனால் ஒரே அறையில் சிறைப்பட்ட நவ கிரகங்கள் அனைவரும் தவித்து போனார்கள். ராவணனுக்கு இந்த யோசனையை சொன்ன சுக்கிராச்சாரியாரையும் அவர்கள் கடிந்து கொண்டனர். தாங்கள் அனைவரும் ஒரே இடத்தில் இருப்பதால் நடக்கப் போகும் தீமைகளை எண்ணி கவலை கொண்டார்கள் நவகிரகங்கள். அதே நேரத்தில் குழந்தை பிறக்க முடியாமல் மண்டோதரி பெருமளவு தவித்தாள். அவளுக்கு வலி அதிகமாக இருந்தபோதிலும் குழந்தை பிறக்கவே இல்லை. இந்த செய்தி நவ கிரகங்களை எட்டியதும் இதற்கும் தாங்கள்தான் காரணம் என்று ராவணன் தங்களை தண்டிப்பானோ என்று நவ கிரகங்கள் அச்சம் கொண்டார்கள். இது குறித்து நவ கிரகங்கள் சுக்கிராச்சாரியாரிடம் ஆலோசனை கேட்டார்கள். அதற்கு சுக்கிராச்சாரியார் நவகிரகங்களிடம் கூறினார், இந்த சிக்கலில் இருந்து நீங்கள் விடுபட வேண்டுமானால் உங்கள் ஒன்பது பேரை தவிர நல்ல செயல்கள் செய்வதற்கென்றே இன்னொரு புதியவன் ஒருவனை நீங்கள் உருவாக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்ட நேரமாக நீங்கள் மாற்றிக் கொடுக்க வேண்டும். அப்படி செய்தால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். நீங்கள் அவனை உருவாக்கும் அதே வேளையில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் உண்டாகும். அதன் மூலம் நீங்களும் ராவணன் சிறையில் இருந்து விடுதலை பெறலாம் என்றார் சுக்கிராச்சாரியார். சுக்கிராச்சாரியார் கூறியபடி சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தனது சக்தியால் தனது மனைவி ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். சனீஸ்வர பகவானுக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் பிறந்த அந்த மகனுக்கு குளிகன் என்று பெயரிடப்பட்டது.
குளிகன் பிறந்த அதே நேரம் மண்டோதரிக்கும் அழகான ஒரு மகன் பிறந்தான். குழந்தை பிறந்து முதன் முதலில் அழுதவுடன் ஒரு மாபெரும் வீரன் பிறந்துள்ளதை குறிக்கும் வகையில் இடி மின்னலுடன் அடர் மழை பெய்தது. அதனால் ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் பிறந்த அந்த குழந்தைக்கு மேகநாதன் என பெயரிட்டனர். மேகநாதன் கடும் தவம் செய்து பிரம்மாவிடமிருந்து பல அபூர்வமான அஸ்திரங்களை பெற்றான். மேலும் அவன் இந்திரனை வென்று இந்திரஜித் என்றும் அழைக்கப்பட்டான். இந்திரஜித் என்ற மேகநாதன் பிறந்த நேரம்தான் குளிகை நேரம் எனப்படுகிறது. தான் பிறக்கும்போதே நல்லதை நடத்தி வைத்ததால் குளிகன் நவ கிரகங்களால் பாராட்டப்பட்டார். குளிகை நேரம் என்று தினமும் பகலிலும் இரவிலும் ஒரு நாளிகை நேரம் குளிகனுக்காக வழங்கப்பட்டது. குளிகை நேரத்தை காரிய விருத்தி நேரம் என்று ஆசீர்வதித்தார் சுக்ராச்சாரியார். அதனாலேயே குளிகை நேரத்தில் செய்யப்படும் எந்த காரியமும் தொடர்ந்து நடைபெற்று அந்த குடும்பமே செழிக்கும் என்று கூறப்படுகிறது.